Wow, super! Secret user king of the வேர்ல்டை ஒரு கோடிக்கும் எவர்லாஸ்டிங் லைட்டை ஐம்பது லட்சத்திற்கும் ஏலம் கேட்டிருக்கிறார் என்று ஜனனி சந்தோஷமாக அறிவித்தாள். அதை கேட்டதும் அந்த ஹாலில் இருந்த அனைவரும் பலமாக கைத்தட்டினர். யார் அந்த சீக்ரெட் யூசர் என்று அங்கிருந்த அனைவரும் யோசிக்கத் தொடங்கினர். ராகுல் அதற்கு மேல் ஏலத்தில் பங்கேற்கவில்லை. தன் செருப்பால் தன்னையே அடித்து கொண்டது போல அவன் அவமானமாக உணர்ந்தான். ஏனென்றால் அவ்வளவு தொகை அவனால் ஒரே நாளில் செலவழிக்க முடியாது. அவன் ஏலத்தில் தோற்றுவிட்டான். இருபது லட்சம் மதிப்பிலான நகைகளை ஒன்றரை கோடி கொடுத்து சீக்ரெட் யூசர் வாங்கியதும் அங்கிருந்த அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். அவர் நிச்சயம் கோடீஸ்வரராகத்தான் இருக்க வேண்டும் என்று அனைவரும் நினைத்தனர். அந்த சீக்ரெட் யூசரால் ராகுலால் அந்த நகைகளை தனக்கு சொந்தமாக்கிக் கொள்ள முடியவில்லை. அவன் கண்கள் கோபத்தில் சிவந்திருந்தன. அங்கு தன்னை விட சிறந்தவன் யாரும் இல்லை என்று அவன் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு நின்ற சமயம் அந்த சீக்ரெட் யூசரால் தலை நிமிர முடியாத நிலை ஏற்பட்டுவிட்டது. கிருத்திகா ராகுலை பார்த்தாள். சாரி கிருத்திகா, இதுக்கு மேலே என்னால் ஏலம் கேட்க முடியாது என்று ராகுல் சங்கடத்துடன் சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட கிருத்திகாவிற்கு கோபம் வந்தது. User number nine five two செவனுக்கு தான் இந்த ரெண்டு நகைகளும் சொந்தம் என்று ஜனனி மகிழ்ச்சியுடன் சொன்னாள். அந்த நேரத்தில் அந்த யூசர் ஐடியில் இருந்து ஒரு மெசேஜ் வந்தது. கிங் ஆஃப் the வேர்ல்டுக்காக எவ்வளவு பணம் வேணும்னாலும் செலவு பண்ணலாம். அடுத்த பத்து வருஷங்களுக்கு இதை விட அற்புதமான படைப்பு வெளிவர வாய்ப்பில்லை. எவர்லாஸ்டிங் லைட்டை பற்றி சொல்லணும்னா அது ஒரு குப்பை. இதே மேடையில் எவர்லாஸ்டிங் லைட்டை துண்டு துண்டாக உடைச்சி போடணும். அந்த நகைக்கு நான் தான் சொந்தக்காரன் அப்படின்றதால இதுதான் என்னுடைய விருப்பம் என்று மெசேஜில் வந்திருந்தது. ஜனனி உட்பட மெசேஜை படித்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். எவர்லாஸ்டிங் லைட்டை தன் கையில் எடுத்த ஜனனி தன் கண்களை இறுக மூடிக்கொண்டு அந்த நகையை தரையில் அடித்தாள். அடுத்த கணம் அந்த நகை துண்டு துண்டாக உடைந்தது. உண்மையில் உடைந்தது நகை மட்டுமல்ல, ராகுல் கிருத்திகாவின் மனங்களும் கூட. யார் அந்த சீக்ரெட் யூசர் என்று ராகுல் தன் கை முஷ்டியை இறுக்கியபடி கேட்டான். அந்த ஹாலில் இருந்த அனைவரின் முகத்தையும் உற்று பார்த்தவனின் கண்கள் இறுதியில் விக்ரம் மற்றும் சுரபியின் மீது பதிந்தது. இல்ல, அது அவங்களா இருக்க வாய்ப்பில்லை. இவங்க இல்லைன்னா வேற யாரா இருப்பாங்க? ராகுல் வா, நம்ம இங்கிருந்து போகலாம். அந்த சீக்ரெட் யூசர் யாருன்னு அப்புறம் கண்டுபிடிக்கலாம். எனக்கு இங்க இருக்கவே அவமானமா இருக்கு என்று கிருத்திகா சொன்னாள். மறுபுறம் சுரபி மிகவும் சந்தோஷமாக இருந்தாள். அவளது டிசைன் சிறந்த டிசைனாக மாறியது. இனி அவள்தான் புருஷோத்தமன் குரூப் ஆஃப் கம்பெனிஸின் சீஃப் டிசைனர். அவள் முகம் மகிழ்ச்சியில் பிரகாசித்தது. அவள் மனம் வானத்தில் சிறகடித்து பறந்தது. இந்த அழகான நகையை டிசைன் பண்ண டிசைனர் புருஷோத்தமன் குரூப்பின் சீஃப் டிசைனர் மிஸ்ஸஸ் சுரபி மேடை ஏறி வந்து பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று ஜனனி புன்னகையுடன் சொன்னாள்.
சுரபி தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டு தன்னம்பிக்கையுடன் மேடை ஏறினாள். மேடையில் ஏறியதும் தன் இரு கைகளையும் கூப்பி அனைவரையும் புன்னகையுடன் வரவேற்ற சுரபி, உங்களோட அன்புக்கு ரொம்ப நன்றி என்றாள். விக்ரம் அவளை புன்னகையுடன் பார்த்து கொண்டிருந்தான். அவர்கள் அனைவரையும் பார்த்து புன்னகைத்த சுரபி பேச ஆரம்பித்தாள். தனது நகை டிசைன், அதை செய்ய அவள் மேற்கொண்ட கடின உழைப்பு பற்றி பேசினாள். அவள் பேசி முடித்ததும் கண்காட்சி முடிந்தது. கண்காட்சி முடிந்ததும் சுரபி விக்ரமுடன் வெளியே வந்தாள். சிறிது நேரம் கழித்து கௌதம் காரை எடுத்துக்கொண்டு வந்தார். அங்கே சுவரில் சாய்ந்தபடி விக்ரம் சுரபிக்காக காத்திருந்தான். காரில் இருந்து இறங்கிய கௌதம் விக்ரமின் அருகே வந்தவர், விக்ரம் சார், நீங்க சொன்ன வேலையை முடிச்சிட்டேன். இதோ பாருங்க, ஏலத்துல ஜெயிச்ச கிங் ஆஃப் the world என்றபடி ஒரு நகைப்பெட்டியை விக்ரமிடம் கொடுத்தார். அவரை பார்த்து சிரித்த விக்ரம் பின்னர் அந்த நகைப்பெட்டியை எடுத்து தன் பாக்கெட்டில் வைத்தான். இந்த நகை உனக்கு மட்டும் இல்லை சுரபி, எனக்கும் ரொம்ப ஸ்பெஷல் தான். நீ என்னைக்கு என்னை முழு மனசோட உன் புருஷனா ஏத்திக்கிறியோ அன்னைக்கு தான் இந்த லாக்கெட்டை நான் உன் கழுத்துல போடுவேன் என்று நினைத்தான். சுரபியின் முகத்தில் இருக்கும் சந்தோஷத்தை பார்க்கும்போது அதற்காக எவ்வளவு பணம் செலவழித்தாலும் பரவாயில்லை என்று தோன்றியது. கௌதம் சார், நான் சொன்ன வேலையை ரொம்ப நல்லா செஞ்சு முடிச்சிட்டீங்க. இந்த முறை உங்களுக்கு சம்பளத்தோட ஒரு லட்சம் ரூபாய் போனஸ் தரேன், என்ஜாய் பண்ணுங்க என்ற விக்ரம் தனது போனை எடுத்தான். ஐயோ சார், அவ்வளவு பணமா? அதெல்லாம் எனக்கு வேண்டாம் என்று கௌதம் சொன்னார். கூகுள் பே மூலம் தனது வங்கி கணக்கில் இருந்து கௌதமின் வங்கி கணக்கிற்கு ஒரு லட்சம் ரூபாயை மாற்றிய விக்ரம், நான் சொன்ன வேலையை நீங்க அச்சு பிசுங்காம பண்ணும்போது உங்களை நல்லபடியா பார்த்துக்க வேண்டியது என் கடமை தானே, சும்மா வச்சுக்கோங்க என்று சொன்னான். விக்ரம் சார், நீங்க ஏன் அந்த விஷயத்தை பத்தி சுரபி மேடம் கிட்ட சொல்லக்கூடாது? நீங்க இதை பத்தி மேடம் கிட்ட சொன்னா மேடம் இன்னும் கூட உங்களை நெருங்கி வர வாய்ப்பு இருக்கே என்று கௌதம் தயக்கத்துடன் சொன்னார். அவரை பார்த்து புன்னகைத்த விக்ரம், என் ஒய்ஃப் எனக்காக தான் என்னை விரும்பணும், என்னோட பணத்துக்காகவோ பலத்துக்காகவோ இல்லை, புரிஞ்சுதா என்றான். விக்ரம் சொன்னதின் அர்த்தத்தை புரிந்து கொண்ட கௌதமிற்கு அவனுடைய பர்சனாலிட்டியை இன்னும் பிடிக்க தொடங்கியது. என்ன டார்லிங், இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம் தானே என்று விக்ரம் கேட்டான். சந்தோஷமா? என் சந்தோஷத்தை எப்படி வார்த்தையில சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நடக்கிறதெல்லாம் எனக்கு ஒரு கனவு மாதிரி இருக்கு. நான் இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? இன்னைக்கு என் பேர் எல்லா நியூஸ் சேனல்லையும் வரும். எல்லாரும் என்னை இன்டர்வியூ கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. எனக்கு என்னவோ நான் செலிபிரிட்டி ஆயிட்ட மாதிரி ஒரு ஃபீல். அந்த secret nine five two seven யாருன்னு தெரியல, அவர் கண்டுபிடிச்சு அவருக்கு thank பண்ணணும். எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. இது எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம். அவரால் தான் நான் இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் என்று சொன்னாள். அட என்ன செல்லம், அவன் அப்படி என்ன பெருசா பண்ணிட்டான்? நீ பண்ண நகை தரமா இருந்துச்சு, அதனால அவன் அந்த நகையை இவ்வளவு விலை கொடுத்து வாங்கியிருக்கான். இதுக்காகலாம் நீ அவனுக்கு thank பண்ணணுமா என்ன என்று விக்ரம் சொன்னான். அப்போது ஏதோ நினைவுக்கு வந்த சுரபி விக்ரமை பார்த்து, அது சரி, கிங் ஆஃப் the வேர்ல்டை நீ எப்படி கண்டுபிடிச்ச என்று கேட்டாள். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் டிடெக்டிவா வேலை பார்க்குறான். அவங்கிட்ட கிங் ஆஃப் the world காணாம போனதை பத்தி சொன்னேன். அவன் தான் அந்த நகையையும் அதை திருடினவங்களையும் ஆதாரத்தோட கண்டுபிடிச்சான். கிங் ஆஃப் the வேர்ல்டையும் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தான் என்று விக்ரம் சொன்னான். பிரைவேட் டிடெக்டிவா என்று சுரபி கேட்டாள். ஆ ஆமா. பரவாயில்லையே, உன் ஃப்ரெண்டு ரொம்ப திறமசாலி தான் போல.
ஓவர் நைட்ல திருடினவங்களை பிடிச்சி நகையும் கொண்டு வந்துட்டாரே. அது சரி, யார் அந்த ஃப்ரெண்டு என்று சுரபி கேட்டாள். ஐயோ, என்ன இவ அந்த ஃப்ரெண்டு யாருன்னு கேட்குறா? இல்லாத ஃப்ரெண்டுக்கு நான் எங்க போவேன் என்று விக்ரம் நினைத்து கொண்டிருந்த போது, அவர் உண்மையாவே ரொம்ப கிளவரா அந்த நகையை கண்டுபிடிச்சிருக்காரு. ஆனா இது பண்ண அவருக்கு நிறைய பணம் கொடுக்க வேண்டி இருந்திருக்குமே, என்ன பண்ண என்று சுரபி கேட்டாள். ஆமா சுரபி, அவன் என் ஃப்ரெண்டு தான். ஆனா அந்த கடங்காரன் மற்றவங்களுக்கு என்ன ஃபீஸோ அதே தான் உனக்கும்னு சொல்லிட்டான். அதனால வேற வழி இல்லாம ஒரு லட்சம் ரூபாய் பே பண்ணேன். எப்படியோ நகையை கண்டுபிடிச்சு கொடுத்தானே, அது போதும் என்று விக்ரம் சொன்னான். என்னது ஒரு லட்சமா என்று ஆச்சரியத்துடன் கேட்ட சுரபி, நீ எப்ப பணக்காரனான என்றாள். ஹலோ மேடம், நான் ஒன்றும் பணக்காரன் எல்லாம் கிடையாது. என் ஜூஸ் கடையில் வர வருமானத்தை அப்படியே எடுத்து வச்சேன், அவ்வளோதான். எனக்கு என்ன செலவு சொல்லு? நான் வீட்டோட மருமகனாக இருக்கேன், நீங்கள் எனக்கு சோறு போடுறீங்க, அப்புறம் எனக்கு என்ன செலவு இருக்க போகுது? அதனால நான் கடையில் வர எல்லா வருமானத்தையும் அப்படியே எடுத்து வச்சிருவேன். அதை நான் இப்போ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்று விக்ரம் சொன்னான். சுரபி அவனை சந்தேகத்துடன் புன்னகைத்தாள். ஆனால் எதுவும் சொல்லவில்லை. கிரேட் எஸ்கேப்டா சாமி என்று நினைத்த விக்ரம் தன் பாக்கெட்டில் இருந்து ஒரு பென் டிரைவரை எடுத்து சுரபியிடம் கொடுத்தான். என்ன இது என்று சுரபி கேட்டாள். கிங் ஆஃப் the world காணாம போனதுக்கும் சங்கர் தான் காரணம், இதில் அதுக்கான எவிடன்ஸ் இருக்கு என்று விக்ரம் சொன்னான். என்னது, சங்கரா இதெல்லாம் பண்ணா? ஆனா அவன் ஏன் இப்படி பண்ணா? நானும் அவனுக்கு தங்கச்சி தானே, எப்படி இருந்தாலும் எங்க உடம்புல ஓடுறது ஒரே ரத்தம் தானே. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை பண்ணா அவனுக்கு எப்படி மனசு வந்துச்சு என்று சுரபி வருத்தத்துடன் கேட்டாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.